கீழே கொடுத்துருக்கிற சமமின்மையை பூர்த்தி செஞ்சு ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். 3y கூட்டல் 7 2yயை விட குறைவு மற்றும் 4y கூட்டல் 8 எதிர்ம 48ஐ விட அதிகம். இப்போது ரெண்டு சமமின்மைகள் கொடுத்துருக்காங்க, நடுவில் அண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்படின்னா இரண்டு சமமின்மைகளுக்கும் சேர்த்து நம்ம இரு வெவ்வேறு சமமின்மைகளை எழுதணும். இது முதல் சமமின்மை. இப்போது இதில் ஒய் தொகுதியெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்தோம்னா ரெண்டு பக்கமும் 2yயை கழிக்கணும். ரெண்டு பக்கமும் 2yயை கழிச்சா இடது பக்கம் 3y கழித்தல் 2y y கூட்டல் 7 குறைவு 2yயும் 2yயும் நீங்கிடும். அப்போது இந்த வலது பக்கம் 0 இருக்கும். இப்போது y தொகுதியெல்லாம் ஒரு பக்கமாக கொண்டு வர ரெண்டு பக்கத்துலேயும் 7 கழிக்கணும். 7 கழிச்சா இடது பக்கம் 7 7 நீங்கிடும், y மட்டும் இருக்கும். y குறைவு 0 கழித்தல் 7 எதிர்ம 7. அப்போது y எதிர்ம 7 விட குறைவு அப்படிங்கிறது முதல் சமமின்மைக்கான விடை. இப்போ இரண்டாவது சமமின்மையை பார்க்கலாமா? இரண்டாவது சமமின்மை 4y கூட்டல் 8 எதிர்ம 48 விட அதிகம்னு கொடுத்துருக்காங்க. y எல்லாம் ஒரு பக்கமாக கொண்டு வரணும்னா ரெண்டு பக்கமும் 8 கழிக்கணும். ரெண்டு பக்கமும் 8 கழிச்சா இடது பக்கம் 8 8 நீங்கிடும், மீதம் 4y இருக்கும். 4y 8 8 நீங்கிடும். வலது பக்கம் எதிர்ம 48 கழித்தல் 8 அப்படின்னா 48 கூட்டல் 8 56. இங்கே எதிர்ம குறி இருக்கு, அப்போது எதிர்ம 56. இப்போ ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு பக்கமும் 4ஆல் வகுக்கணும். ரெண்டு பக்கமும் 4ஆல் வகுத்தா இந்த இடது பக்கம் வகுத்தல் 4, வலது பக்கம் வகுத்தல் 4. 4 4 நீங்கிடும், மீதம் y மட்டும் இருக்கும். y 56 வகுத்தல் 4 அப்படிங்கிறது 56 வகுத்தல் 4 அப்படின்னா 4 பெருக்கல் 10 கூட்டல் 4, அப்போது 14, எதிர்ம 14. y எதிர்ம 14 விட அதிகம் அப்படிங்கிறது தான் இரண்டாவது சமமின்மைக்கான விடை. இப்போ முதல் சமமின்மைக்கான விடையும் கிடைச்சாச்சு, இரண்டாவது சமமின்மைக்கான விடையும் கிடைச்சாச்சு. நடுவில் அண்ட் அப்படின்னு இருக்கிறத எழுதிடலாம். அப்படின்னா ரெண்டு சமமின்மைக்கும் சேர்த்து நம்ம எண் வரிசையில் குறிக்கணும்னு அர்த்தம். அதாவது நம்மளோட விடை ரெண்டு சமமின்மையையும் பூர்த்தி செய்யணும். இதை எண் வரிசையில் வரைஞ்சா இது நம்மளோட எண் வரிசை. இதில் எதிர்ம 14 இங்கே இருக்கு. 13 12 11 10 9 8 7. எதிர்ம 7 இங்கே இருக்கு. 6 5 4 3 2 1, இது 0. இப்போ நம்மளோட விடை முதல்ல y எதிர்ம 7 விட குறைவாக இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குறைவு அப்படின்னு கொடுத்ததுனால எதிர்ம 7 சேர்த்துக்க கூடாது.
அதே போல் ஒய்யோட மதிப்பு எதிர்ம 14 விட அதிகமாக இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்மள ஒய்யோட மதிப்பு 14 சேர்க்காம 14க்கு ஒரு வட்டம் போட்டுக்கலாம். நம்ம ஒய்யோட மதிப்பு 14 வரைக்கும் இருக்கணும். 14க்கு ஒரு வட்டம், 14 சேர்த்து கிடையாது, 14 விட அதிகமாக இருக்கணும். இப்போது இங்கே அண்டுன்னு கொடுத்ததுனால இந்த ரெண்டு தொகுதிகளுக்கும் இடைப்பட்ட இந்த இடைவெளி தான் நம்மளோட விடை. நம்ம ஒய்யோட மதிப்பு இந்த ரெண்டு சமமின்மைகளையும் பூர்த்தி செய்யணும். ஒய்யோட மதிப்பு எதிர்ம 7க்கும் எதிர்ம 14க்கும் இடைப்பட்ட எண்ணா இருக்கணும். இப்போது நம்மளோட விடை சரியா அப்படிங்கிறத சோதிச்சு பார்க்கலாமா? இப்போது இந்த ரெண்டு சமமின்மைகளையும் பூர்த்தி செய்கிற மாதிரி ஒரு எண்ணை எடுக்கலாம். அதாவது எதிர்ம 7க்கும் எதிர்ம 14க்கும் இடையிலான ஒரு எண். உதாரணத்துக்கு எதிர்ம 10 எடுத்துக்கலாமா? எதிர்ம 10 சமமின்மையில் போட்டால் ஒய் இருக்கிற இடத்துல எதிர்ம 10 போடணும். 3 பெருக்கல் எதிர்ம 10 கூட்டல் 7 எதிர்ம 23. இது எதிர்ம 20 விட குறைவாக இருக்கணும். எதிர்ம 23 எதிர்ம 20 விட குறைவு தான். அப்போ இது சரி. அதே போல் இரண்டாவது சமமின்மை எதிர்ம 40 கூட்டல் 8 எதிர்ம 48 விட குறைவாக இருக்கணும். எதிர்ம 40 கூட்டல் 8 அப்படிங்கிறது எதிர்ம 32. எதிர்ம 32 எதிர்ம 48 விட அதிகமாக இருக்கணும். இது சரிதானே? எதிர்ம 48 விட எதிர்ம 32 பெரிய எண். அப்போ இரண்டுக்கும் பொதுவான எண் எடுத்தா இரண்டு சமமின்மையும் பூர்த்தி செய்யுது. இப்போ இரண்டு எண்களுக்கும் வெளியிலிருந்து ஒரு எண்ணை எடுக்கலாம். இப்போ நம்ம தொகுதியில் இல்லாத ஒரு எண், இப்போ பூஜ்ஜியமாக எடுக்கலாம். இது நம்ம சமமின்மை முதல் சமமின்மையை பூர்த்தி செய்யக்கூடாது. 3 பெருக்கல் 0 0, 2 பெருக்கல் 0 0, 7 அப்படிங்கிறது பூஜ்ஜியத்தை விட குறைவாக இருக்கணும் அப்படின்னு கிடைக்குது. இது தவறானது. 7 பூஜ்ஜியத்தை விட அதிகமானது. இப்போ அதே போல் எதிர்ம 14 விட குறைந்த எண்களை எடுக்கலாம். எதிர்ம 15 எடுத்தோம்னா இது இரண்டாவது சமமின்மையை பூர்த்தி செய்யாது.